முத்து மீனா கிட்ட கிறிஷ தத்தெடுக்கிறத பத்தி பேசுறாங்க. ஆனா மீனா கிறிஷ தத்தெடுக்கலாம் முடியாது. நம்ம தத்தெடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு பிடிவாதமா இருக்காங்க. இத கேட்டு முத்துக்கே ஆச்சரியம். எதுக்காக மீனா இப்படியெல்லாம் பேசுற? நீ இப்படியெல்லாம் பேசுற ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகி கேட்கறாங்க. இங்க மனோஜ் அந்த கிறிஷ வேற ஒருத்தவங்க தத்தெடுக்கிறதா சொல்றத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இத கேட்டு ரோஹிணி கிறிஷ தத்து குடுக்கவா? அப்படின்னு சொல்லிட்டு இத எப்படி தான் இந்த ப்ராப்ளத்த சால்வ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க வீட்டுக்கு வந்ததும் மீனா கிட்ட ரோஹிணி போய் பேசுறாங்க. மனோஜ் யாரோ ஒருத்தவங்க தத்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கிறிஷ தத்து குடுக்கறத பத்தி என்கிட்ட சொன்னாரு. இப்ப என்ன சொல் சொல்லணும் எனக்கு தெரியல மீனா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மீனா இருந்துகிட்டு முத்துவும் என்கிட்ட கிறிஷ நாமளே தத்தெடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா நான் அத வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்ப அவங்களுக்கும் எனக்கும் இப்ப வாக்குவாதம் நடந்துச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். இந்த பிரச்சனை இன்னும் எது வரைக்கும் போக போதோ எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒண்ணும் இல்ல. நீ இப்ப போய் உண்மைய சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணி வந்துட்டு இப்ப போய் சொன்னா ஆன்ட்டியும் மனோஜும் ஏத்துக்கவே மாட்டாங்க. என் பிள்ளைன்னு இல்லன்னு தெரிஞ்சப்பயே ஏத்துக்க மாட்டாங்க. என் பிள்ளைன்னு தெரிஞ்சா ஏத்துக்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க சொல்லாததுனால எனக்கும் அவருக்கும் ஒவ்வொரு நாளும் பிரச்சனையா வர்ற மாதிரி இருக்கு. நான் அவர்கிட்ட இத மறைக்கிறேன்னு நினைக்கும்போது எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்குது. கூடிய சீக்கிரம் இத நீங்க சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க இதெல்லாம் முத்து கேட்டுறாங்க. மீனாவும் ரோஹிணியும் பேசுனதெல்லாம். உடனேவும் முத்து பக்கத்துல வர்றாங்க. மீனாவும் ரோஹிணியும் அதை பார்த்துட்டு ஷாக் ஆகி நிக்கிறாங்க. என்ன முத்து நம்ம பேசுனதெல்லாம் கேட்டாருன்னு சொல்லிட்டு, பார்லரம்மா எவ்ளோ பெரிய வேலை பண்ணியிருக்க நீ, ஹம், இது எனக்கு தெரியாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மீனா, நீயுமா மீனா இதை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்க, இந்த பார்லர் அம்மாவுக்கு நீ துணை போயிருக்க, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மீனா, மீனா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு முத்து கோவத்துல இருக்காங்க. சரி, எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.